திமுக அரசு தேர்தலுக்கு முன்பாக கொடுத்த வாக்குறுதிகள் பலவற்றையும் நிறைவேற்றவில்லை. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள் என பல தரப்பினரும் அரசுக்கு எதிராக போராடி வருகின்றனர். ஆனால் திரு ஸ்டாலின் அவர்களோ பல்வேறு அரசு விழாக்களை நடத்தி கொண்டு தினம் தினம் பங்கேற்றுக் கொண்டு வருகிறார். எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் திமுக அரசை மிகவும் கடினமாக விமர்சித்தும் அறிக்கையும் வெளியிட்டுள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ள திரு இ பி எஸ் அவர்கள், திருத்தணியில் பதினேழு வயது மாணவர்கள் போதையில் சுய விளம்பரத்திற்காக இவ்வளவு கொடூரமான செயல்களை செய்யும் அளவுக்கு திமுக அரசு தவறிவிட்டதாக குற்றச்சாட்டுகிறார். மேலும் தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அதிகமாக பரவியுள்ளதாகவும் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அதே சமயத்தில் Tamil Nadu டில் போதை கலாச்சாரமே இல்லை, எதிர்க்கட்சி தலைவர் எங்கே கஞ்சா விற்பதாக அல்லது போதை எங்கேதோ விற்பதாக சொன்னால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்கிறார் மா சுப்பிரமணியன் அவர்கள். வீதிக்கு வீதி டாஸ்மார்க் நடத்தும் தமிழக அரசு அது போதை கலாச்சாரம் இல்லையா அல்லது அது போதை இல்லையா என்று மக்கள் கேட்கிறார்கள். மற்றொரு அமைச்சர் சுவாமிநாதன் அவர்கள் பாஜக ஆளும் மாநிலங்களையும் போதை கலாச்சாரம் உள்ளது என்று பதில் சொல்லியிருக்கிறார். ஆனால் Tamil Nadu டில் உள்ள எதிர்கட்சிகள் மட்டுமன்றி கூட்டணி கட்சிகள் கூட கண்டிக்கும் அளவுக்கு போதை கலாச்சாரம் Tamil Nadu டில் இருந்து கொண்டிருக்கிறது. திருத்தணியில் முப்பத்தி நான்கு வயதான வடநாட்டு இளைஞர் சூரஜ் என்பவரை பதினேழு வயது உடைய நான்கு சிறுவர்கள் ஓடும் ரயிலில் அரிவாள் காட்டி மிரட்டி ரீல்ஸ் போட்டனர். பிறகு அவர் அங்கிருந்து இறங்கி நடந்த போது பின்தொடர்ந்து தனி இடத்திற்கு கடத்தி சென்று கொடூரமாக வெட்டி வீழ்த்தி அதையும் வீடியோவாக எடுத்து ரீல்ஸ் பரப்பியுள்ளனர். இது தேசிய அளவில் செய்தியாக மாறியுள்ளது. பல கட்சி தலைவர்கள் கண்டனமும் தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இயக்குனர் மாரி செல்வராஜையும் இந்த போதை கலாச்சாரத்தை கண்டித்துள்ளார்.
நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் இந்த போதை கலாச்சாரத்தை ஒடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் மிகவும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். தமிழக அரசு இதில் உடனடியாக தலையிட்டு தீர்வை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் சென்னையில் போராட்டக்களமாக மாறியிருக்கிறது. சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு போராட்டம் நடத்தும் இடைநிலை ஆசிரியர்கள் ஒரு பக்கம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மற்றொரு பக்கம் சென்னையில் திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் செய்து கைதாகியிருக்கிறார்கள். நாளுக்கு நாள் அதிகரிக்கும் இது போன்ற போராட்டங்களால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அரசு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள்.